எல்லோருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஸ்ரீ ராகதேவி. இந்த மந்திரமும் அதனுடைய பலன்களுங்கிற காணொளி தொகுப்பில் மற்ற காணொளிகளோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. சரி வாங்க, இன்னைக்கோட காணொளிக்குள்ளே போகலாம். சிருஷ்டியை செய்யும் பிரம்மாவின் புத்தியில் உறைபவள் அன்னை சரஸ்வதி. இந்த முப்பெரும் தேவியர் மந்திரத்தில் அடுத்து நாம் காணப்போவது அன்னை சரஸ்வதியின் மந்திரங்களே ஆகும். வாக்கு, புத்தி, வித்தை, ஞானம் இவை அனைத்துமே சரஸ்வதி வடிவமாகும். 64 கலைகளின் தலைவியே ஸ்ரீ சரஸ்வதி அன்னை ஆவாள். தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு புத்தி வடிவமாகவும் யுக்தி வடிவமாகவும் நுண்பொருள் வடிவமாக இருப்பவளும் இவளே. நம் அன்னை சரஸ்வதி தேவியை மந்திர சாஸ்திரம் நீல சரஸ்வதி என்றும், அதர்வன வேதம் தாரா என்றும், புராணங்களில் ஷியாமலா தேவி என்றும், வேதாந்திகள் சித்த பூஜிதா என்றும், காஷ்மீர்த்து மக்கள் மஞ்சுஸ்ரீ என்றும், சதுர்வேதியர்கள் இவளை மகா யோகினி என்றும், டாமரூக தந்திரம் இவளை வாக்வாதினி என்றும், புத்த மதத்தினர் இவளை ஞானஸ்ரீ என்றும் அழைக்கிறார்கள். இப்பொழுது இந்த அன்னையுடைய மந்திரங்களை பார்ப்போம். அன்னை சரஸ்வதியின் மூல மந்திரம் ஓம் I'm walk தேவியை நமஹ. அன்னை மகா சரஸ்வதியின் காயத்ரி மந்திரம் ஓம் வாக் தேவியை ச வித்மஹே விரிஞ்சி பத்னியை ச தீமஹே தன்னோ வாணி பிரச்சோதயாத். இந்த அன்னையின் லகு மந்திரமானது ஓம் ஐம் வதவத வாக்வாதின்யை நமஹ. இந்த மந்திரங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பாராயணம் செய்வதாக இருந்தால் கூட அதனுடைய பலன்களாவது கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம், கலைகளில் தேர்ச்சி பெறலாம், பரிசு பாராட்டு புகழ் கிட்டும், வாக்கு சாதுரியம் உண்டாகும், ஞானம் தெளிவு உண்டாகும், பேச்சு திறமை கிடைக்கும். அன்னை சரஸ்வதியின் சிறப்பு நாட்கள் வியாழன் வெள்ளிக்கிழமைகள். இவளுக்கு உரிய வருட சிறப்பு நாட்கள் நவராத்திரியில் வரும் சரஸ்வதி பூஜையே ஆகும்.
இந்த நவராத்திரி சரஸ்வதிக்கு உரிய 3 தினங்களில் புது கல்வி பயிற்சி போன்ற காரியங்களை தொடங்குவது மிக மிக சிறப்பு. குழந்தைகளுக்கு எழுத்து பயிற்சி பழக்கத்தை இந்த நவராத்திரி சரஸ்வதி பூஜையில் தொடங்குவது மிகவும் சிறப்பான துவக்கமாகும். நம் அன்னை மகா சரஸ்வதிக்கு உரிய பத்திரங்கள் வெண்தாமரை, மல்லிகை, முல்லை, வெண் புஷ்பங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இவளுக்கு பிடித்த நைவேத்தியங்கள் வெண்பொங்கல், பால் பாயாசம். இவளுடைய வாகனம் அன்னம். முன்பே துர்கை அம்மன் காணொளியில் நான் சொன்னதைப் போல முப்பெரும் தேவியர்களுக்கும் மங்களத்தை வேண்டி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் உண்டு. அதையும் இப்பொழுது காணலாம். ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இதுவரை அன்னை சரஸ்வதியின் மந்திரங்கள், பத்ரங்கள், நைவேத்தியங்கள் மற்றும் அவளுக்குரிய நாட்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொளியில் வேறொரு மந்திரம் மற்றும் பலன்களை பார்ப்போம். நவராத்திரி விழாவை சிறப்பாக கொண்டாடுங்கள். துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அன்னைகளின் ஆசிர்வாதம் நிறையட்டும் என்று ஆதி பராசக்தியை வேண்டி விடைபெறுகின்றேன். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். என்னுடைய காணொலியை தொடர்ந்து பார்ப்பதற்கு தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திக்கின்றேன். நவராத்திரியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. வெற்றி உண்டாகட்டும். வணக்கம்.